பாளையங்கோட்டை மத்திய சிறையில் ஏற்பட்ட பயங்கர மோதல் தொடர்பாக நான்கு கைதிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருநெல்வேலி பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு இடையே அடிக்கடி மோதல் சம்பவங்கள் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று உணவு வாங்குவதற்காக வரிசையில் நிற்கும் போது கைதிகளுக்கு இடையே மோதல் ஏற்பட்டதாக தெரிகிறது. நெல்லையைச் சேர்ந்த பெரின் பேரின்பராஜ் என்ற கைதிக்கும் முக்கூடல் அரியநாயகிபுரத்தைச் சேர்ந்த மணிகண்டன், ராஜகோபால், விக்னேஷ் என்ற சிறைவாசிகளுக்கும் இடையே யார் முதலில் உணவு வாங்குவது என்ற அடிப்படையில் தகராறு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் பயங்கரமாக தாக்கிக் கொண்டனர். இதை பார்த்த சிறை வார்டன்கள் ஓடி வந்து கைதிகளை சமாதானப்படுத்தியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிறைத்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அவர் பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சிறைவாசிகள் பேரின்பராஜ் உட்பட நான்கு பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கேரளாவில் இருசக்கர வாகனம் மீது டிப்பர் லாரி மோதிய விபத்தில் கல்லூரி மாணவிகள் இருவர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். கொச்சி எம்சி சாலையில் கல்லூரி மாணவிகள் இருவர் இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்றனர். அப்போது அவர்களை கவனிக்காத டிப்பர் லாரி ஓட்டுநர் வாகனத்தை இயக்கியதால் இருசக்கர வாகனம் மீது மோதியது. எனினும் மாணவிகள் இருவரும் வாகனத்தில் இருந்து குதித்து உயிர் தப்பினர். இந்த சம்பவத்தின் சிசிடிவி பதிவுகள் வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.